கார்த்திக் ரேவதி சீரியலில் ஒரு குட்டி பிரமா வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மண்டபத்தில் ஐம்பது லட்சம் ரூபா பணம் இருக்குதுன்னு தெரிஞ்சதும் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரெல்லாம் வரும்போது அவங்க வர்றாங்கன்னு தெரிஞ்சிருந்தும் கார்த்தி அந்த பணத்தை மோர்க்குள்ளே போட்டு எப்படியோ மறைச்சு வச்சிருந்து காப்பாற்றி கொடுத்துருக்காங்க கார்த்தி. அந்த பணத்தை செங்கல் சூளையில் கூலி ஆளுங்களுக்கு கூலி கொடுக்க கொண்டு போகிறாங்க. கூலி கொடுக்கும்போது அங்கே வேலை செய்கிற மேனேஜர் ஒருத்தர் அந்த பணத்தில் முந்நூறுரூபா கமிஷன் எடுக்கிறாங்க. தொழிலாளிங்க இது அநியாயம், யார் தான் கேட்க போகிறதுன்னு நினச்சிட்டு இருக்கும்போது கார்த்தி போனதும் ஓங்கி ஒரு அறை விடுறாங்க.
தொழில்
தொழிலாளிங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை ஒழுங்கு மரியாதையாக கொடுத்துரு, அதில் முந்நூறுரூபா நீ கமிஷன் எடுக்கிறது சரியில்லைங்கிறாங்க. இதை கேட்கறக்கு நீ யாருன்னு கேட்குறாங்க அந்த மேனேஜர்.
யார்
யாராக இருந்தால் என்ன, ஒரு வேலை செய்கிற இடத்துல அநியாயம் நடந்தால் யார் வேணாலும் தட்டி கேட்கலாம். தொழிலாளர்களுக்கு சேர வேண்டிய பணத்தை ஒழுங்கு மரியாதையாக கொடுத்துருன்னு கார்த்தி சொல்கிறாங்க. அதை கேட்குறக்கு நீ யாருன்னு கேட்குறாங்க. நான் யாரா, நான் யாருன்னு சொன்னா தான் கொடுப்பியாங்கிறாங்க. டேய், நீ யார்கிட்ட வேணாலும் சொல்லிக்கோ, நீ சொல்லியெல்லாம் நான் கேட்க மாட்டேன். இது பல வருஷமாக எனக்கு சேர வேண்டிய பணத்தை நான் எடுத்துக்கிட்டு தான் கொடுப்பேங்கிறாங்க.
ஐயா
ரொம்ப வருஷமாக இப்படி தாங்க ஐயா பண்ணிட்டு இருக்காங்க. சாமுண்டேஸ்வரி அம்மா எல்லாத்துக்கும் உண்டான தொகையை கொடுப்பாங்க, ஆனால் இவர் கமிஷன் எடுத்துக்கிட்டு தான் ஐயா கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க.
ஓஹோ
ரிப்போர்ட் பண்ணுறீங்களா, பண்ணுங்க பண்ணுங்க, இன்னைக்கு இவன் இருப்பான், நாளைக்கு யார் இருப்பாங்கன்னு பார்க்குறேன்ட்டு உடனே சாமுண்டேஸ்வரியை பார்க்க வர்றாங்க. அந்த மேனேஜர் வந்து கார்த்தியை பற்றி இல்லாதும் பொல்லாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
மேனேஜர்
சாமுண்டேஸ்வரி அவரா அப்படி சொன்னார், அவர் அப்படி பேசுறவர் கிடையாது, சரி அவர் வரட்டும் நான் கேட்குறேங்கிறாங்க. கார்த்தியை கூப்பிடுறாங்க. கார்த்தியும் வந்து நிற்கிறாங்க. அங்கே மயில் வாகனம் வராரு. மேடம், நான் கூலி கொடுத்துட்டு இருக்கும்போது என்கிட்ட தப்பு தப்பா பேசி என்னை அடிக்க வந்துட்டார் மேடம்னு சொல்றாங்க அந்த மேனேஜர்.
மாப்பிள்ளை
இவன் என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கான், நம்ம செங்கல் சூளையில தான் பல வருஷமா வேலை பார்க்குறேன்னு சொல்றாங்க சாமுண்டேஸ்வரி. பல வருஷமா வேலை பார்த்தவன் தான் தொழிலாளிகிட்ட ஒவ்வொருத்தர்கிட்டையும் முந்நூறுரூவா பிடிச்சிட்டு கொடுத்துருக்கான். பாவம் அவங்களையும் வெளியே சொல்லக்கூடாதுன்னு மிரட்டி வச்சிருக்கான் மேடம். அதனால தான் நான் போய் ரெண்டு தட்டு தட்டி அவங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை வாங்கி கொடுத்தேன்னு சொல்றாங்க கார்த்தி. ஐயோ மேடம், அப்படியெல்லாம் இல்லை, நான் எத்தனை வருஷமா நம்ம கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், என்னைய நம்ப மாட்டீங்களா, இவர் சொல்றதெல்லாம் பொய்யுங்கிறாங்க.
டேய்
நாங்கள் சொல்றது வேணா பொய்யா இருக்கலாம், இதோ வீடியோவில் நீ பேசுனதை நீயே கேளுன்னு சொல்லி மயில் வாகனம் வீடியோவை போட்டு விடுறாங்க. ஃபோனில் அங்கே நடந்ததை பூரா வீடியோ எடுத்துட்டு வந்துட்டாங்க மயில் வாகனம். சாமுண்டேஸ்வரிகிட்ட காட்டுறாங்க. சாமுண்டேஸ்வரி பார்த்ததும் மறுபடியும் ஓங்கி போய் அந்த மேனேஜரை ஓங்கி ஒரு அறை விடுறாங்க. செய்யறதெல்லாம் பிராடுத்தனம், நீ ஏன் மாப்பிள்ளைய பற்றி என்கிட்டயே வந்து சொல்றியா, ஒழுங்கு மரியாதையா வேலை செய்யறவங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுக்குற, அப்படி மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோ உன்னை சுட்டு பொசுக்கிடுவேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
ஐயோ
மேடம் என்னை மன்னிச்சிடுங்க மேடம், நான் செஞ்சது தப்பு தான், இவர் உங்க மாப்பிள்ளைன்னு தெரியாம நானும் என்னென்னமோ பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க மேடம், இப்படி தப்பெல்லாம் பண்ண மாட்டேன், எனக்கு வேலை இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்கன்னு கெஞ்சுறாங்க.
இனிமே
பொழைச்சுப்போ, இந்த ஒரு தடவையும் உனக்கு மன்னிப்பு, அடுத்த தடவை இந்த மாதிரி ஏதாவது தப்பு பண்றேன்னு தெரிஞ்சா அப்பவே வேலையை விட்டு தூக்கிடுவேன், என்னோட செங்கல் சூளையில துரோகம் நடந்தா உயிருக்கு உத்தரவாதம் கிடையாதுன்னு சொல்றாங்க சாமுண்டீஸ்வரி. அந்த மேனேஜர் தப்பிச்சேன் பொழைச்சேன்னு கார்த்திகிட்டையும் மயில் வாகனத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டு ஓடுறாரு. சந்திராவுக்கு கார்த்தியை பாராட்டின விஷயம் பிடிக்கவே இல்லை. அக்கா, நீ எப்போ பார்த்தாலும் இந்த டிரைவர் பையில தூக்கி வச்சு பேசிட்டே இருக்க, செங்கல் சூளையில போய் இவன் பன்னாட்டு பண்ணியிருக்கான் பாரு, இதெல்லாம் போய் பன்னாட்டு பண்ணுனா ஒவ்வொரு ஆளும் கழண்டுக்குவாங்கக்கா, நிலைய வரமாட்டாங்கக்கா, நீ இவன் பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்கள போய் அடிக்கிறியே, இதெல்லாம் நல்லாவா இருக்குன்னு கேட்குறாங்க சந்திரா.
டிரைவர் ஆளுங்க
சந்திரா, அவன் பண்ணின அநியாயம் என்னன்னு உனக்கு இது வரைக்கும் தெரியவே இல்லையா? மாப்பிள்ளை ஒரே நாளையில போய் கண்டுபிடிச்சிருக்காரு. நாம இவ்வளவு தடவை போயிருக்கோம், ஆனா தொழிலாளிகளுக்கு சேர வேண்டிய பணம் போய் சேருதான்னு நம்ம இது வரைக்கும் கவனிக்கல. இது நம்மளோட தப்புங்கிறாங்க.
ச
திரும்ப திரும்ப எப்படி பார்த்தாலும் அந்த டிரைவர் பையிலேயே தூக்கி வச்சு பேசுறா. தலை மேல தூக்கி வச்சுட்டு ஆடுறிக்கா, ஒரு நாள் இல்லாட்டியும் ஒரு நாள் இந்த டிரைவர் பயலால நீ அசிங்கப்பட்டு தான் நிக்க போறேங்கிறாங்க சந்திரா.
ஒரு ஏ
சந்திரா, மாப்பிள்ளைய பத்தி அப்படியெல்லாம் தப்பு தப்பா பேசாத, முதல்ல வாய் மூடு. யாக பூஜைக்கு போனபோது உங்க மாமாவை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கூட்டிட்டு வந்தது மாப்பிள்ளை தான். இன்னைக்கு மண்டபத்துல ஐம்பது லட்சம் ரூபாய் அநியாயமா இன்கம் டேக்ஸ் ஆபீசர் கைக்கு போய் சேர்ந்திருக்கும். கணக்குல வராத பணம்னு சொல்லி அவங்க கைக்கு போயிருந்தா நம்ம தேவையில்லாம வரி கட்டி இருக்கணும். நம்ம தேவைக்கு அப்போதைக்கு பணமும் கிடைச்சிருக்காது. அந்த நேரத்துல புத்திசாலித்தனமா யோசிச்சு ஐம்பது லட்சம் ரூபாய் பணத்தை காப்பாற்றி கொடுத்திருக்காரு மாப்பிள்ளை.
ஐ
அவரை போய் நீ தப்பு தப்பா பேசிட்டு இருக்க. இதுக்கு மேல இனிமே ஒரு வார்த்தை மாப்பிள்ளைய பத்தி தப்பா பேசின அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற சந்திரா. இதுக்கப்புறமும் நீ மாப்பிள்ளை கிட்ட மரியாதையா பேசு, அவ்வளவுதான் உனக்கு சொல்லுவேன்.
அப்
இதுக்கப்புறமும் நான் சொல்லிட்டெல்லாம் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சந்திராவை பார்த்து முறைச்சிட்டு போறாங்க. போக்கா போ, சீக்கிரம் இந்த டிரைவர் பையன் யாருன்னு என் புருஷன் கண்டுபிடிப்பாரு, அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு.
கூடி
முதல்ல அவன் யாருன்னு நான் கண்டுபிடிக்கிறேன், அதுக்கப்புறமா அப்புறம் உங்ககிட்ட பேசிக்கிறேன்ட்டு போறாங்க சந்திரா. சந்திரா சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி, எங்க என்னாச்சு, அந்த டிரைவர் பையனை பத்தி ஏதாவது விசாரிச்சிங்களா, உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதான்னு கேட்குறாங்க. சந்திரா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் இன்னைக்கு சென்னைக்கு ஒரு சோழிய போறேன், வேலை விஷயமா என் ஃப்ரெண்டை பார்க்க போறேன். அவனை பார்த்துட்டு சேதுபதியோட உண்மையான பேரன் யாருன்னு விசாரிச்சு பார்க்குறேன்.
ராஜா
அதுக்கப்புறமா இவன் யாருன்னு தெரிஞ்சுக்கிறேன்.
கூடிய சீக்கிரம்
அவன் யாருன்னு தெரிஞ்சு அவன் முகத்தெரிய கிழிக்கலாம் சந்திரா. அவனை வீட்டை விட்டு வெளியே துரத்துறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும், நீ கவலைப்படாத.
இதை பாரு.
பாருங்க, என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ, இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாளையில அவனை பற்றி யாருன்னு தெரிஞ்சுக்கணும். எங்கள் அக்கா கிட்ட சொல்லி அவனை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியே வரட்டுங்க. நாளுக்கு நாள் அவனோட ஆட்டம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு.
கோயில்
கோயிலில் என்னடானா அவனுக்கு சப்போர்ட்டா எங்கள் மாமாவுக்கு போலீஸே பாதுகாப்பாக வந்து நிற்கிறாங்க. மண்டபத்தில் ஐம்பது லட்சம் இருக்கு, வந்து பாருங்கன்னு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்க்கு நாம தகவல் கொடுத்தா அவங்க வர்ற நேரத்துக்கு கரெக்டாக அவங்க கண்ணிலேயே விரலை விட்டு ஆட்டுற மாதிரி அந்த பணத்தை பூரா மோர்க்குள்ள ஒளிச்சு வச்சு சாமர்த்தியமா ஆஃபீஸுங்க முகத்துல கரிய பூசி அனுப்பிட்டாங்க.
ஆ அதுக்கப்புறம்
அப்புறம் பணத்தை காணுமேன்னு எல்லாரும் பதம் நிற்கும் போது பணம் என்கிட்ட இருக்குன்னு சொல்லி அந்த மோர்க்குள்ள இருந்த பணத்தை கொண்டு வந்து எங்க அக்கா கையில கொடுக்குறான். அவ அவ்வளவு சந்தோஷமா மாப்பிள்ளைய பெருமையா மெச்சிட்டு அந்த பணத்தை வாங்கி செங்கல் சூளையில கூலி கொடுத்துட்டா. நாளுக்கு நாள் எங்க அக்கா கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டே இருக்கான். இவன் கெட்டிக்காரன்னு நிரூபிச்சுக்கிட்டே இருக்கான். இதை இப்படியே விடக்கூடாதுங்க, இப்படியே விட்டா நம்ம தான் நடுத்தெருவில் வந்து நிற்கும்படியாகி போயிடும். கூடிய சீக்கிரம் இவன் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவன் மூக்கை உடச்சு வெளியில அனுப்பணுங்கிறாங்க. சந்திரா, கொஞ்சம் பொறுத்துக்க, கவலைப்படாத, அவன் யாருன்னு நான் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சு உனக்கு தகவல் சொல்றேன்னு சொல்லிட்டு சிவனாண்டி சென்னைக்கு போறாங்க. சிவனாண்டியோட ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு என் பார்ட்னர் மேனேஜராக இருக்கான் அந்த கம்பெனியில், நான் அவனை பார்த்ததும் வரேன், அது வரைக்கும் எனக்காக வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு மேனேஜரை பார்த்துட்டு திரும்பி வெளியில வராங்க. என்ன சிவனாண்டி, நீ வந்த வேலையை பார்க்கலாமா போலாமான்னு கூப்பிடுறாங்க.
சிவனா
ஆண்டி ஃபோனை மடியில வச்சிருந்திருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு கூப்பிட்டதுமே எழுந்திருக்கிறாங்க. அந்த ஃபோன் கீழே தவறி விழுது.
அந்த போனை எடுத்துட்டு இப்படின்னு நிமிர்ந்து பாக்குறாங்க. அங்க கார்த்திக் இன்னொரு தொழில் அதிபர் கூட கை குலுக்கி நிக்கிற போட்டோ இருக்கு. இதை பார்த்து சிவனாண்டி அதிர்ச்சியோட நிக்கிறாங்க. ஆமா, இவர் யாருன்னு கேக்குறாங்க.
சிவனாண்டி
இவர் உனக்கு தெரியலையா? இவர் தான் அபிராமி காஸ்மெட்டிக்ஸ் கம்பெனி எம்டி ராஜா சேதுபதியோட பேரம்பா. உங்க ஊர் தான் ராஜா சேதுபதி, அவரை பத்தி உனக்கு தெரியாதா? இவருக்கு நிறைய கம்பெனி இருக்குப்பா. சென்னையிலேயே பத்தாவது பணக்காரர் இவர். இப்ப கூட மியூசிக் கம்பெனி ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறதா கேள்விப்பட்டேன். இவரோட கம்பெனி ஒன்று அண்ணா நகர்ல தான் பக்கத்துல தான் இருக்குங்கிறாங்க. அப்படியா, அந்த கம்பெனிக்கு என்ன கூட்டிட்டு போறியான்னு சிவனாண்டி கேக்குறாங்க.
ஓ
தாராளமா கூட்டி போறேன், அந்த மாதிரி நிறைய கம்பெனி இருக்குடா. ஒரு கம்பெனியை சுத்தி பாக்குறக்கே ஒரு நாள் பூரா பத்தாது தெரியுமா? இப்ப கூட ஏதோ ஒரு புதுசா கம்பெனி ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்களாமே, அதுக்கெல்லாம் ஆள் தேவைன்னு சொல்லி இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்காங்க.
என்ன
தானே ஆயிரக்கணக்கானோர் இன்டர்வியூல அட்டன் பண்றாங்க. சரி வா, போற வழி தானே அண்ணா நகர்ல போய் அவங்க கம்பெனியை பார்த்துட்டு போலான்னு சொல்லிட்டு சிவனாண்டியோட ஃப்ரெண்டு அண்ணா நகர் கம்பெனிக்கு போறாங்க. கம்பெனியை பார்த்ததும் அப்படியே தலை நிமிந்து பாக்குறாங்க சிவனாண்டி. அடே அப்பா, இவ்வளவு பெரிய கம்பெனியா? ஏண்டா கம்பெனியே இவ்வளவு பெருசா இருக்கே, இதுக்குள்ள வேலை செய்யறவங்க எத்தனை பேர் இருப்பாங்கன்னு கேக்குறாங்க. அதெல்லாம் அளவும் இல்லை தளவும் இல்லடா.
இந்த மாதிரி
இவங்களுக்கு நிறைய கம்பெனி இருக்கு, இதுக்குள்ள வேலை செய்யற அத்தனை பேரும் இவங்க குடும்பத்தை நம்பித்தான் அந்த குடும்பமெல்லாம் இருக்காங்க. இன்னும் எத்தனை பேர் வந்தாலும் வேலைக்கு எடுக்க தயாரா இருக்காங்கடா. அவ்வளோ பெரிய ஆள். இவரை பத்தியும் இவரோட கம்பெனியை பத்தியும் சொல்லணும்னா நாள் பூரா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சரி வா, வந்ததே வந்தோம், உள்ள போய் பார்த்துட்டு போலாங்கிறாங்க. உள்ள போறாங்க சிவனாண்டி. போய் பார்த்தா அங்க கார்த்தியோட போட்டோ, பெரிய பெரிய போட்டோ பெரிய சைஸ்ல மாட்டிருக்காங்க. இதை பார்த்தா சிவனாண்டிக்கு அப்படியே மயக்கம் தட்டி விழுந்துருவார் போல இருக்கு. அடே அப்பா, இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கானா இவன், அங்கே வந்து எதுக்காக டிரைவர் வேலை பார்த்துட்டு இருக்கான்? இத்தனை பேர் இவனோட கம்பெனியில் வேலை செய்கிறாங்க, இவன் சாமுண்டேஸ்வரிக்கு டிரைவராக இருக்கான்னா அப்போ என்ன அர்த்தம்? வேற ஏதோ உள்குத்தம் இருக்கே அப்படின்னு சிவனாண்டி யோசிச்சுட்டே இருக்காங்க.
இதுல தான்
என்ன சிவனாண்டி, கம்பெனியை பார்த்ததும் அப்படியே அதிர்ச்சியில் நிற்கிறியா, பிரமிச்சு போய் நிற்கிறியான்னு கேட்குறாங்க.
இல்ல
இல்லை இல்லை, எங்கள் ஊர் ராஜசேதுபதியோட பேரை இவ்வளோ பெரிய கம்பெனிக்கு சொந்தக்காரனான்னு பார்க்குறேங்கிறாங்க சிவனாண்டி.
இவ்வளோ
டேய் சிவனாண்டி, இந்த ஒரு கம்பெனியை பார்த்தே நீ ஆச்சரியப்படுற, சென்னையில் நிறைய இடத்துல கம்பெனி இருக்குடா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீ மயங்கியே விழுந்துடுவேங்கிறாங்க.
இந்த மாதிரி
சரிடா, நான் வந்த வேலையை பார்க்கணும், நான் கிளம்பட்டுமாங்கிறாங்க சிவனாண்டி. டேய், நீ ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னீங்க, அதை போய் பார்த்துட்டு போலாங்கிறாங்க. இல்லை இல்லை, இப்போதைக்கு நான் அந்த வேலையை பார்க்கல, நான் ஊருக்கு கிளம்பி ஆகணும், சரி நான் கிளம்புறேன்னு சொல்லி சிவனாண்டி வெளியில வந்ததும் உடனே சந்திராவுக்கு ஃபோன் பண்ணி சந்திரா சிவனாண்டியோட ஃபோனை பார்த்ததும் என்னங்க அந்த டிரைவர் பையனை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சதாங்கிறாங்க.
இருக்கிறாங்க.
அவன் டிரைவர் உங்க எல்லாத்தையும் அவன் முட்டாளாக்கி இருக்கான்.
சந்திரா
அவன் யார் தெரியுமா?
சென்னையிலேயே
சென்னையிலேயே பெரிய பணக்காரன், பத்தாவது இடத்துல இருக்கான், பெரிய கோடீஸ்வரன் சந்திரா. அது மட்டும் இல்லை, அவன் தான் ராஜா சேதுபதியோட பேரன்.
அது அங்க
அங்கே வந்து டிரைவர் வேலைக்கு சேர்ந்திருக்கான்னா அவன் அந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வைக்கிற நோக்கத்துல தான் சந்திரா அங்கே வந்திருக்கான். அவனோட கம்பெனி எல்லாம் அண்ணாந்து பார்த்தா புடனி வழியே எடுத்துக்கும் தெரியுமா?
அவ்வளோ
பெரிய பெரிய கம்பெனியை கட்டி போட்டுட்டு அத்தனை பேர் அவனோட கையெழுத்துக்காகவும் அவன் கம்பெனியில வேலைக்காகவும் காத்து கிடக்குறாங்க தெரியுமா சந்திரா? பார்த்ததும் நானே பிரமிச்சு போயிட்டேன் தெரியுமா?
அவன்
இன்னும் சாதாரண ஆள் கிடையாது சந்திரா. சாமுண்டீஸ்வரி யாரை வெறுக்கிறாளோ அந்த அபிராமியோட பையன்தான் அவங்கிறாங்க.
இந்த
விஷயத்தை கேட்டதும் சந்திரா சொல்றாங்க, இதை பாருங்க, சென்னையில எவ்வளோ பெரிய ஆளா இருந்தா நமக்கு என்ன, எப்படி பார்த்தாலும் எங்க அக்கா வீட்டுக்கு டிரைவர் வேலை தானே பார்க்க வந்திருக்கான், யாருங்கிற விஷயத்தை எங்க அக்கா கிட்ட சொன்னா போதும், அப்படியே வெளியே அடிச்சு விரட்டுவா.
அவ அவ அவ
விரட்டணும்னு தானே நாம எதிர்பார்க்கிறோம், அது மட்டும் நடந்தா போதும், சரி நீங்க பத்திரமா பார்த்து வாங்கன்னு சொல்றாங்க சந்திரா. சந்திராவுக்கு அல்வா கிடைச்ச மாதிரி, ஆஹா அருமையான எனக்கு ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு.
இதை
வச்சு எப்படியாவது அக்கா கிட்ட இதை போட்டு கொடுக்கணும். அக்காவும் உண்மை என்னன்னு தெரிஞ்சதும் நிச்சயமா அந்த டிரைவர் பையில வீட்டை விட்டு வெளியே விரட்டுவா.
ரேவதி
ரேவதியோட வாழ்க்கையும் அந்த இடத்துல தான் நிக்க போகுது. இந்த ஒரு விஷயம் போதுமே எங்க அக்கா கறி தலை குனிஞ்சு அசிங்கப்பட்டு நிக்கிறக்குன்னு நினைச்சிட்டு சந்திரா சாமுண்டீஸ்வரியை தேடிக்கிட்டு வராங்க. சந்திரா ஏதோ ஆபத்து வந்த மாதிரி சாமுண்டீஸ்வரியை கூப்பிடுறாங்க. அக்கா அக்கா நீ எங்க இருக்க அப்படின்னு கேட்கவும், ஏ சந்திரா ஏண்டி நான் இங்கே தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
உன்கிட்ட
உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்ன சொல்லு அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்கவும், நம்மளை நல்லா ஏமாத்திட்டாங்காங்கிறாங்க. யார் ஏமாத்தினது, என்ன பேசுற நீ, தெளிவா பேசுன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. நம்ம ரேவதிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கியே டிரைவர் மாப்பிள்ளை, அவன் நம்ம எல்லாத்தையும் நல்லா ஏமாத்திட்டாங்கக்கா.
ஏ
சந்திரா என்ன பேசுற, மாப்பிள்ளைய பத்தி எப்ப பார்த்தாலும் தப்பு தப்பா பேசுறதா உனக்கு வேலையா போச்சா, கொஞ்சம் பேசாம அமைதியா இருக்கவே மாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி.
நான்
எது சொன்னாலும் நீ நம்ப மாட்டேன்னு எனக்கு தெரியும். இப்போ ஆதாரத்தோட கையும் களவுமா பிடிச்சிருக்கேன். நான் சொல்றத கொஞ்சம் நல்லா தெளிவா கேட்டுக்கோ. நம்ம எல்லாத்தையும் ஏமாத்தி முட்டாளாக்கியிருக்காங்கிறாங்க. எது மாப்பிள்ளை நம்மளை ஏமாத்திட்டாரா? சந்திரா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காத, இது நல்லாவே இல்லைங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அவன் ஒன்றும் நம்ம வீட்டு டிரைவர் கிடையாது, அவன் பேரும் ராஜா இல்லைங்கிறாங்க சந்திரா.
ஏய்
என்னடி ஏண்டி இப்படி போட்டு குழப்புற, டிரைவரை டிரைவர் இல்லைங்கிற, அவர் பேரு ராஜா இல்லைங்கிற, அப்போ அவர் பேரு தான் என்ன? அவர் நம்ம வீட்டுக்கு டிரைவரை தாண்டி வந்து சேர்ந்தாரு, இப்போ அவரை டிரைவரே இல்லைங்கிற.
ஆமா
நீ சொன்ன மாதிரி நேற்று வரைக்கும் டிரைவராக இருந்தவர் இப்போ ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கிட்ட நம்ம வீட்டு மாப்பிள்ளை தாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அந்த இடத்துல தாக்கா நீ பெரிய தப்பு பண்ணியிருக்க. அவன் யாரு என்னன்னு விசாரிக்காம நம்ம ரேவதி கொண்டு போய் தள்ளிட்டவனும் ரேவதி கழுத்துல ஜம்முன்னு தாலியை கட்டி இந்த வீட்டு மாப்பிள்ளையா வந்து உட்காந்துட்டான்.
அவ
நம்ம எல்லாத்தையும் நல்லா ஏமாத்திட்டு இருக்காங்கிறாங்க சந்திரா. அவன் பேரு உண்மையிலுமே ராஜா கிடையாது, கார்த்திகேயன். அவன் நம்ம கிட்ட ராஜான்னு போய் சொல்லி நம்ம வீட்டுல டிரைவர் வேலை கேட்டு டிரைவரா இருக்கான்.
உண்மையிலே
உண்மையிலுமே அவன் யாரு தெரியுமா? அந்த கிழவி இருக்காளே பரமேஸ்வரி பாட்டி, உன் மாமனார் ராஜா ராஜ சேதுபதி அவரோட பேரன். சந்திரா இந்த உண்மையை உடைச்சதும் அங்க மயில் வாகனம், ராஜராஜன், ரேவதி இவங்க எல்லாத்துக்குமே ஒரே குழப்பத்தோட இருக்காங்க.
இந்த சந்திரா
அவருக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னு யோசிக்கிறாங்க மயில் வாகனம் ராஜராஜனும். ரேவதிக்கு இந்த உண்மை தெரிஞ்சதும் அப்படின்னா அவர் நம்ம அத்தை பையன் தானா?
இது
தெரியாம அவரை நம்ம ரொம்ப அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்திட்டோமே, உண்மையிலுமே சித்தி சொல்றதெல்லாம் உண்மையா தான் இருக்குமா அப்படின்னு ரேவதிக்குள்ள ஒரு கனவு, ஆசை.
உண்மையிலே அவங்க
சொல்ற மாதிரி நம்ம அத்தை பையனா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க ரேவதி. போச்சு போச்சு, இந்த சின்னத்தைக்கு பார்த்தாலும் தோண்டி துருவி குத்தம் கண்டுபிடிக்கிறதே சரியான வேலையா இருந்தது.
எப்ப
இப்ப எப்படியோ நம்ம சிலம்பவை கண்டுபிடிச்சிட்டுது. பாட்டியோட பேர் என்ன தெரிஞ்சா இனி அத்தை என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு தெரியலையேன்னு மயில் வாகனம் குழப்பத்தில் நிக்கிறாங்க.
ராஜராஜ
ராஜனும் ஐயோ சாமுண்டேஸ்வரிக்கு தெரிஞ்சா என்ன நடக்க போதோ தெரியலையேன்னு பயந்துட்டு நிக்கிறாங்க ராஜராஜன். சாமுண்டேஸ்வரிக்கு அப்படியே முகம் மாறுது. என்ன சொல்ற சந்திரா, வர்ற கோவத்துக்கும் ஆத்திரத்துக்கும் என் கோவத்தை கலராத, எரிச்சலா இருக்கு.
எனக்கு ஒழுங்கு
மரியாதையா உண்மை என்னங்கிறது என்கிட்ட சொல்லுங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. ஆமாக்கா, நான் இப்ப சொல்றதெல்லாம் உண்மை, சொல்ற விஷயத்தையெல்லாம் நீ நம்பி தாக்க ஆகணும்.
இப்ப நான்
அவன் உண்மையிலேயுமே அந்த கிழவியோட பேரன், அபிராமியோட பையன்.
இந்த
குடும்பத்தையும் அந்த குடும்பத்தையும் ஒண்ணு சேர்த்து வைக்கிறதுக்காகத்தான் அவன் இவ்வளவு பெரிய டிராமா பண்ணியிருக்கான்.
பத்தாதுக்கு
நீயா ரேவதியை பிடிச்சு அவனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்ட. இனிமே நீயே நினைச்சாலும் பிரிக்க முடியாத அளவுக்கு ரேவதி கழுத்துல அவனும் தாலி கட்டிட்டான்.
ரேவதியும் அவனை ஏத்துக்கிட்டான். நான் படிச்சு படிச்சு சொன்னேன் அவனை நம்பாத நம்பாதேன்னு, ஆனா நீ கேட்டியா? அந்த கிழவி கல்யாண மண்டபத்திலேயே என்ன ஆட்ட ஆடுனா, இப்ப சொல்லு என் பேரனை கொண்டு வந்து இறக்குறேன் இறக்குறேன்னு சொன்னால வச்சுக்கிட்டே தான்க்கா உன்னை எல்லாரும் சேர்ந்து முட்டாளாக்கி இருக்காங்க, இப்பவாது நீ புரிஞ்சுக்கோங்கிறாங்க சந்திரா. சந்திரா வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காத, உண்மை என்னன்னு தெரியாம நீ இப்படி பேசுறது சரியில்லைங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இதுக்கு மேல இன்னும் என்னக்கா உண்மை தெரியணும்? எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, அவன் ராஜ சேதுபதியோட பேரனே தான். ஆமா இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு கேட்கவும் சந்திரா முழிக்கிறாங்க. ஐயோ சிவனாண்டி காட்டி கொடுத்தா சிவனாண்டிக்கு எனக்கு இருக்கிற தொடர்பு அக்காவுக்கு தெரிஞ்சு போயிருமே. அக்கா பேப்பர்ல இவனோட போட்டோவை பார்த்தேன், இவன் ஏதோ பெரிய தொழிலெல்லாம் பண்ணிட்டு இருக்கானாமே, தொழில் அதிபர்னு பேர் வாங்கியிருக்கான், அதனால இவனோட போட்டோவை ஒரு பேப்பர்ல பார்த்து தான் நான் இவ்வளவு தூரம் சொல்றேன். அந்த பேப்பர்ல இவனோட கம்பெனி பேரு அட்ரஸ் எல்லாமே வந்திருக்குக்கா, எல்லாமே தெளிவா நான் படிச்சு பார்த்துட்டு தான்க்கா உங்ககிட்ட சொல்றேன். நான் சொல்றதெல்லாம் நீ நம்பலைனா நீ இப்பவே உடனே கிளம்பி வா, சென்னைக்கு சென்னையில அவனோட கம்பெனியில போய் அவன் யாரு என்னங்கிற விவரத்தை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம், வா கிளம்புங்கிறாங்க சந்திரா.
போகலாம்.
சந்திரா நீயும் பல நாளா சந்தேகப்பட்டு நம்ம ராஜாவை தப்பு தப்பா பேசிட்டே இருக்க, சரி நீ சொல்றதுக்காக நான் இப்பவே கிளம்புறேங்கிறாங்க. சந்திரா மறுபடியும் கேட்குறேன், நீ சொல்றதெல்லாம் உண்மைதானாங்கிறாங்க. ஆமாக்கா நான் சொல்றதெல்லாம் நீ நம்ப மாட்டேன்னு எனக்கு தெரியும், அதான் இப்பவே உன்னை நேரில் கூட்டிட்டு போய் காட்டலான்னு கூப்பிடுறேன், நீ கிளம்புங்கிறாங்க சந்திரா. அந்த கம்பெனிக்கு உன்னை கூட்டிட்டு போய் அங்கே யாரு என்னங்கிறத நான் உனக்கு காட்டுறேன், அதுக்கப்புறம் நீ புரிஞ்சுக்குவியல்ல, உனக்கு அவன் யாருங்கிறத நான் புரிய வைக்கிறேன், வா கிளம்பு அப்படின்னு சந்திரா கூப்பிடவும், சந்திரா நீ இவ்வளவு தூரம் நீ சொல்றதுனால நான் உன் பேச்சை கேட்டு உன் பின்னாடி நானும் வரேன், என்னை கூட்டிட்டு போ, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பார்க்கலாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
சரிடி நீ
அக்கா நீ வரேன்னு சொன்னதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், என் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து அந்த டிரைவர் பையல யாருன்னு பார்க்கறதுக்கு வரேன்னு சொன்னேன் பாரு, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம், எங்க வரமாட்டியோன்னு சொல்லிடுவேன்னு நினைச்சேன்.
ஏன்
மாப்பிள்ளை தங்கம் அப்படி இப்படின்னு ரொம்ப பேத்திக்குவேன்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா ஏதோ என் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து அவ யாருங்கிறத இப்பவாவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டியே, அது வரைக்கும் சந்தோஷம், வாக்கா போலாம் அப்படின்னு சொல்லவும் சாமுண்டேஸ்வரியும் சரி வா சந்திரா போலாம் அப்படின்னு சந்திரா சாமுண்டீஸ்வரி ரெண்டு பேரும் ஏர்போர்ட்டுக்கு போறாங்க. ரெண்டு பேரும் ஏர்போர்ட்ல இருந்து கிளம்பி சென்னைக்கு போறாங்க. சென்னைக்கு போய் கார்த்தியோட கம்பெனி அட்ரஸை தேடி கண்டுபிடிச்சு சந்திரா உடனே கார்த்தியோட கம்பெனிக்கு தான் போயிட்டு இருக்காங்க.
பாத்தியா
அக்கா இதுதான் அந்த அபிராமியோட கம்பெனி, இந்த கம்பெனிக்கு தான் உன் மாப்பிள்ளை எம்டியா இருக்கானா.
இந்த
ராஜா சேதுபதியோட பேருன்னு சொன்னா இங்க எல்லாருமே அரண்டு நிப்பாங்களாமே. சென்னையில இவன் அவ்வளோ பெரிய ஆளா இருக்கானா, அவ்வளோ பெரிய பணக்காரன் உன் வீட்டு டிரைவரா வந்து இருக்கானா, நீ யோசிக்க வேண்டாமாக்கா?
இவ்வளோ
நம்ம குடும்பத்தை சேர்த்து வைக்கிறதுக்காகத்தான் அவங்க வந்து இப்படியெல்லாம் வேலை பார்த்து நம்மளை நம்ப வச்சு நடிச்சு உன்னைய ஏமாத்திருக்காங்க்கா.
உ
ரேவதியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்.
இந்த
உண்மை தெரிஞ்சதும் நீ உடனே போய் அவனை அடிச்சு வீட்டை விட்டு வெளியே விரட்டுக்காங்கிறாங்க சந்திரா. ஏ சந்திரா, நீ பேசுறதெல்லாம் முதல்ல நிறுத்து. முதல்ல அந்த ராஜா யாருங்கிறத உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பேசிக்கலாம் வா. ஆமா, இவ்வளவு பெரிய கம்பெனியில எந்த கோர்ட்டுல அவன் இருப்பான்னு நம்மளுக்கு தெரியுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அக்கா, எம்டி ரூம் எதுன்னு கேட்டா அவங்களே கூட்டிட்டு போய் விட போறாங்க.
சந்திரா
சாமுண்டீஸ்வரி ரெண்டு பேரும் அங்க இருக்கிறவங்க கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. எல்லாருமே இங்கிலீஷ்ல பேசுறாங்க. சந்திரா பார்த்துட்டு ச்சே இது வேறயா, எம்டி பார்க்கணும், எம்டி ரூமை காட்டுங்கன்னு சொல்றாங்க. அதுல ஒருத்தர் தமிழ் தெரிஞ்சவங்க வாங்க மேடம் நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. இதுதான் எம்டியோட ரூம். எம்டி ரூம்ல தான் இருக்காரு, போய் பாருங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்திருக்கீங்களான்னு கேக்குறாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க சந்திரா.
சரி
இருந்தாலும் பார்க்கலாம் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க.
சாமுண்டேஸ்வரியும் சந்திராவும் அங்கிருந்து கிளம்பி வந்ததுமே ராஜராஜனும் மயில்வாகனும் உடனே கார்த்திக்கு ஃபோன் பண்றாங்க. சகல, இங்க எல்லாமே தலைக்கு மேல வெள்ளம் வந்துருச்சு.
சின்ன
சகலத்துக்கு உங்க பேர்ல சந்தேகம் வந்துருச்சு. எப்படியோ தகவல் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க தான் பாட்டியோட பேரை ராஜ சேதுபதியோட பேருன்னு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சதும் இங்க ஒரே பத்திரகாளி ஆட்டம் ஆடி சாமுண்டேஸ்வரி அத்தைய கையோட சென்னைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. சென்னையில உங்க கம்பெனி இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சு போல இருக்கு. எல்லாம் அந்த சிவனாண்டி கொடுத்த ஐடியாவா இருக்கும்.
இந்த
சிவனாண்டியும் சென்னைக்கு தான் ஒரு வேலையை போயிருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன்.
சிவன்
சிவனாண்டியும் சந்திராவும் சேர்ந்துக்கிட்டு சாமுண்டேஸ்வரி அத்தையை இப்போ உங்க கம்பெனியில கூட்டிட்டு போய் உங்களை காட்ட போறாங்களா, யாருங்கிறத உங்க கம்பெனியில இருக்கிறவங்க சொல்லிட்டாங்கன்னா போச்சு, இங்க வீடே ரெண்டாயிடும், என்ன பண்ண போறீங்கன்னு கேக்குறாங்க.
நீங்க ராஜ
ராஜராஜனும் பதறி போய், ஐயோ மாப்பிள்ள, எப்படியோ சாமுண்டேஸ்வரிக்கு மட்டும் இந்த உண்மை தெரியக்கூடாது, தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், ரேவதியோட வாழ்க்கையும் பாலாச்சு, நினைச்சதும் நடக்காம போயிரும், நம்ம ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேராது, கும்பாபிஷேகமும் நடத்த முடியாம போயிரும், எங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஊருக்குள்ள தலை குனிஞ்சு நிற்கும்படி ஆகி போயிரும், நீங்க தான் எப்படியாவது இதுக்கு ஒரு வழி சொல்லணும், எப்படியாவது காப்பாத்துங்க மாப்பிள்ளைன்னு கேக்குறாங்க ராஜராஜன்.
நாம ஓ
அந்த அளவுக்கு கைமீறி போச்சா? சரி மாமா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அங்க என்னோட ஃப்ரெண்டு இளையராஜா இருக்கான், அவன் பாத்துக்குவான் எல்லாங்கிறாங்க. ஐயோ அந்த கோமாளி பையனா, அவன் சொதப்பி வச்சிட போறாங்கிறாங்க மயில் வாகனம். அதெல்லாம் அவன் பார்த்து சமாளிச்சுக்குவான், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்றாங்க கார்த்தி. கார்த்தி உடனே இளையராஜாவுக்கு ஃபோன் பண்றாங்க. டே ராஜா, அங்க எங்க அத்தைங்க ரெண்டு பேரும் வராங்கடா, நீ போய் அப்படியே என் ரூம்ல கோட் சூட் போட்டுட்டு அந்த கம்பெனிக்கு எம்டி நான் தான், ராஜசேதுபதியோட பேரனும் நான் தான், என்ன வேணும் உங்களுக்கு, அப்படியெல்லாம் அதிகாரமா பேசுடா, எப்படியோ எங்க அத்தைங்க ரெண்டு பேர்த்தையும் நீ நம்ப வைக்கணும்னு கேக்குறாங்க கார்த்தி.
ஐயோ
மாப்பிள்ள, உங்க அத்தை நேருக்கு நேராவே வந்துட்டாங்களா? அவங்கள நேரா பார்த்தாவே பயந்து அலறுவேன் நான்.
இதுல
நான் உன்ன மாதிரி பேசணும்னா கொஞ்சம் ட்ரைனிங் எடுக்கணும் போல இருக்கு மாப்பிள்ள. கண்ணை திரண்டு பார்த்தாங்கன்னா காலெல்லாம் நடக்க முடிக்குமே மாப்பிள்ள.
உங்க
சின்னத்தை சந்திராவை கூட சமாளிச்சிடலாம், சாமுண்டீஸ்வரி அத்தை கேட்குற கேள்விக்கு நான் எப்படி மாப்பிள்ள பதில் சொல்லி சமாளிப்பேன்? அன்னைக்கு நீ என் பக்கத்துல இருந்த சமாளிச்சிட்டேன், ஆனா இன்னைக்கு நான் தனியா ஆளா எப்படிப்பா சமாளிப்பேன்?
ஐயோ
என்னை வசமா கோர்த்து விட்டுட்டியே மாப்பிள்ள, நீ இங்க இல்லாம நான் எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே. அந்த எம்டி சேர்ல உட்கார்றதுக்கே நடுக்கமா இருக்கும், உங்க அத்தையும் வந்து நின்னாங்கன்னா சொல்லிக்கவே வேண்டான்னு பயந்துட்டு இருக்காங்க இளையராஜா.
இதுல
டேய் நான் தான் சொல்றேன்ல, நீ போய் பேசாம அமைதியா உட்காரு, என்ன பேசினாலும் என்ன வேலையா வந்தீங்கன்னு கேட்டு பேசாம அனுப்பி வை, எதுவும் பேச வேண்டாம், ஸ்டைலா பேசி பட்டம் படாம பேசிட்டு நீ பேசாம உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு இரு.
வேறு பட்
அவங்க சும்மா வந்து பார்த்ததும் கிளம்பிடுவாங்க, உங்ககிட்ட எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க, சரியா?
நீ காதுல
ஹெட்செட் போட்டு போனை லைன்லயே வச்சிரு, நான் கான்டாக்ட்லயே இருக்கேங்கிறாங்க கார்த்தி. அவங்க உங்ககிட்ட என்ன கேள்வி கேட்குறாங்க, என்ன பேச போறாங்களோ அதை நான் கேட்டுட்டு உனக்கு அப்படியே பதில் சொல்றேன், நீ அதுக்கேற்ற மாதிரி பதில் சொன்னீன்னா போதும், எப்படியோ சமாளிச்சிடுடா, பயந்துடாத உளறிடாதேன்னு கார்த்திக் சொல்ல சொல்ல ராஜாவும் சரிங்கிறாங்க.
சரி
மாப்பிள்ளை இப்பவே உன்னோட ரூமுக்கு போறேன்னு சொல்லி இளையராஜா கோட் சூட்டெல்லாம் போட்டுட்டு கார்த்தியோட கேபின்ல போய் அவங்க சீட்ல உட்காந்துருக்காங்க. உடனே போனையும் ஆன் பண்ணிட்டு ஹெட்செட்டையும் காதுல மாட்டிக்கிட்டு கார்த்தியோட போன்ல லைன்ல வச்சிருக்காங்க இளையராஜா.
இளையராஜா
இளையராஜா அந்த பக்கமா திரும்பி உட்காந்து ஏதோ பாட்டு கேட்குற மாதிரியும் ஏதோ ஃபைல் பார்க்குற மாதிரியும் உட்காந்துருக்காங்க. அப்பதான் சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும் உள்ள வர்றாங்க.
கதவை தட்டிட்டு உள்ள வரும்போது சந்திரா கூப்பிடுறாங்க, ஹலோ எம்டி சார், இங்க கொஞ்சம் திரும்பி பாருங்கங்கிறாங்க.
இளைய
இளையராஜா குரலை கேட்டதும் அப்படியே அப்பா குரலே கணீர்னு இருக்கே, இவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம எப்படி தான் பதில் சொல்லி சமாளிக்க போறோமோ தெரியலையே, சரி மாப்பிள்ளைக்காக சமாளிச்சு தான் ஆகணும்னு திரும்பி பார்க்குறாங்க இளையராஜா. அவங்கள பார்த்ததும் சாமுண்டீஸ்வரிக்கு அப்பாடாங்கிற ஒரு திருப்தி. அட இந்த கோமாளி பையன் தான், இவனை தானே அன்னைக்கு அந்த கிழவி கூட்டிட்டு வந்து என் பேரேன்னு சொல்லி கொண்டாடுனா, இவனை பார்த்துட்டு தான் சந்திரா இப்படி சொல்லிட்டு இருக்காளா? ஏ சந்திரா, உனக்கு அறிவே இல்லையா? இவரை தான் நம்ம அன்னைக்கு கோயிலையே பார்த்தோமே, கிழவி தான் என் பேரேன்னு சொல்லி பெருமையை பேசிக்கிட்டாள். பெருமை பேத்துனது பத்தலையா? இப்போ இவன் கம்பெனியை காட்டுறதுக்காக தான் நீ இவ்வளவு தூரம் என்னை கூட்டிட்டு வந்தியான்னு கேட்குறாங்க சந்திரா.
ஐயோ
ஐயோ அக்கா, இதெல்லாம் வெறும் நடிப்புக்கா, இவர் ஒன்றும் எம்டி கிடையாதுங்கிறாங்க. ஏ போ சந்திரா, வீட்டில் நம்ம மாப்பிள்ளையோட பேரு ராஜா இல்லைங்கிற, அவர் டிரைவர் இல்லைங்கிற, எம்டியை பார்த்துட்டு எம்டி இல்லைங்கிற, இவர் கம்பெனியில இவர் தான் கொண்டிருப்பாரு, இவர் தான் அந்த கிழவியோட பேர, அந்த கிழவி தான் ஊர் மத்தியில எல்லாரும் முன்னாடியும் அறிமுகப்படுத்தினால, அதுக்கப்புறமா உனக்கு இன்னும் சந்தேகம்?
இப்ப இந்த ச்சே
எனக்கே எத்தனை வேலை இருக்கு, இதெல்லாம் போட்டுட்டு உன் பின்னாடி வந்த பாரு. ஹலோ மிஸ்டர், உன் பேர் என்ன அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்கவும், ஆமா அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? என்னோட அனுமதி இல்லாம என்னோட கேபின்குள்ள வந்து என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? நீங்க ரெண்டு பேரும் யாரு, எதுக்காக வந்தீங்க, வந்த வேலையை சொல்லுங்கிறாங்க.
எதுக்காக சா
சாமுண்டீஸ்வரி இளையராஜா கிட்ட சாரி கேட்குறாங்க. சாரி சார், இவ ஏதோ ஒரு சந்தேகம்னு சொல்லி கூட்டிட்டு வந்தா, அதனால தான் நாங்கள் நேரடியாக வந்துட்டோங்கிறாங்க. ஓஹோ, உங்களுக்கு சந்தேகம் வந்தா சென்னையில் இருக்கிற ஒவ்வொரு ஆஃபீஸாக போய் இப்படி தான் தேடி வருவீங்களா? ஏமா உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட விவஸ்தையா இல்லையா? மேனேஜர்ல நாகரிகமா இல்லாம ஏன் ரூமுக்குள்ள என்ன கேட்காம உள்ள வந்துட்டு நாங்க சந்தேகப்பட்டு வந்தோங்கிறீங்க. உங்க சந்தேகத்துக்கு தகுந்த ஆளா நானு? என்னை பார்த்தா சந்தேகப்படுற மாதிரியா இருக்கு? உங்க ரெண்டு பேர்த்தையும் சும்மா விட்டு வைக்க மாட்டேன், இருங்க சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க இளையராஜா. சாமுண்டீஸ்வரி இளையராஜா பேசுறத பார்த்துட்டும், ஏ பேசாம இரு, பெரியாத்தனமா ரூமுக்குள்ள வந்துட்டு இப்ப அதுக்கு என்னங்கிற, என்ன பெரிய குத்தமா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்கவும் இளையராஜா கொஞ்சம் பயந்து மிரண்டு கொண்டிருக்காங்க.
பெரிய வந்தது
இல்ல மேடம், சரி வந்ததே வந்தீங்க, சரி நீங்க கிளம்புங்க, ஏதாவது ஜூஸ் கீஸ் குடிக்கிறீங்களா மேடம் அப்படின்னு கேட்கவும், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், பேசாம உன் வேலை என்னமோ அதை பாரு, ஏ சந்திரா வாடி போலாம் அப்படின்னு சந்திராவை அதட்டி கூட்டிட்டு போறாங்க சாமுண்டீஸ்வரி.
அக்கா
என்னக்கா இவ்வளவு தூரம் நான் சொல்றேன், நீ நம்பவே மாட்டேங்கிறியாங்கிறாங்க. இது வரைக்கும் நீ சொன்னதையெல்லாம் நம்பி நான் வந்தது போதும் வாடின்னு கூட்டிட்டு போறாங்க. கம்பெனிக்குள்ள கார்த்தியோட போட்டோ பெரிய பெரிய சைஸ் எல்லாம் அந்த கோட்டில் இந்த கோட்டிலெல்லாம் மாட்டியிருக்கு. சாமுண்டீஸ்வரி சந்திரா இவங்க ரெண்டு பேருமே அந்த போட்டோவையெல்லாம் யாரும் கவனிக்கல. சாமுண்டீஸ்வரி கோவமா போறாங்க, சந்திராவும் பின்னாடியே சமாதானம் பண்ணிட்டு போறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளைக்கு சொல்ல பார்க்கலாம்.